அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஆர்பி உதயகுமாரை தோற்கடிக்க களமிறக்கப்பட்ட திமுகவின் அமைச்சர், திருமங்கலம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து வரக்கூடியவர் ஆர்பி உதயகுமார். இவர் அதிமுகவின் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் இருந்து வருகிறார். சாத்தூர் தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் அதன் பின்பு இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று இருமுறையாக தொடர்ச்சியாக திருமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறார். ஜெயலலிதா காலத்தில் அமைச்சரவையில் இடம்பெற்ற இவர் ஆறு மாதத்தில் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்டார். மேலும் தென் தமிழகத்தின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். மதுரையைச் சேர்ந்த செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, ஆர் பி உதயகுமார் போன்றோர்கள் தவிர்க்க முடியாத தலைவராக இருந்து வந்தாலும் கூட ஓபிஎஸ்க்கு எதிராக ஆர் பி உதயகுமார் சசிகலாவோடு சேர்ந்து காய் நகர்த்தினார். பின்பு எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளராக மாறி ஓபிஎஸ்க்கு எதிராக செயல்பட்டார். எனவேதான் ஓபிஎஸ் வகித்து வந்த சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை ஆர் பி உதயகுமாருக்கு கொடுத்து அழகு பார்த்தார் எடப்பாடி பழனிச்சாமி. தற்பொழுது தென் தமிழகத்தின் எடப்பாடி பழனிசாமியினுடைய குரலாக தொடர்ந்து ஒலித்து வருகிறார். தென் தமிழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் போன்று செயல்பட்டு வரக்கூடிய ஆர் பி உதயகுமார் அவ்வப்பொழுது பல்வேறு மாவட்ட செயலாளர்களோடு கருத்து முரண்பாட்டிலும் இருந்து வருகிறார். குறிப்பாக செந்தில் பாலாஜி, கடம்பூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜுவோடு இவர் கருத்து முரண்பாட்டில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த மாவட்டங்களுக்கான எந்த விதமான புதிய பொறுப்புகள் நியமிப்பதாக இருந்தாலும் அந்த மாவட்ட செயலாளர்களை கேட்காமல் ஆர் பி உதயகுமாரை நேரடியாக எடப்பாடி பழனிசாமியோடு பேசி அந்த பொறுப்புகளை நியமித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் மாவட்ட செயலாளர்கள் என்ற முறையில் எங்களை கேட்காமல் நீங்கள் எப்படி இந்த பணிகளை செய்யலாம் என இவர்கள் அவ்வப்பொழுது ஆர் பி உதயகுமாரோடு சண்டையிட்டு வருவதும் அரங்கேறி வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் வரும் தேர்தலிலும் ஆர் பி உதயகுமார் திருமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதற்காக சீட் ஒதுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஆர் பி உதயகுமார் தொடர்ச்சியாக திமுக எதிர்ப்பு அரசியலை அரங்கேற்றி வருகிறார். திமுகவை கடுமையாக பேசக்கூடியவர்களில் இவரும் ஒருவராக இருந்து வருகிறார். எனவேதான் ஆர் பி உதயகுமாரை எப்படியாவது இந்த தேர்தலில் வீழ்த்தியே ஆக வேண்டும் என திமுக முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதற்காக அமைச்சர் மூர்த்தியை களமிறக்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அமைச்சர் மூர்த்தியின் மூலமாக ஒரு தொழில்நுட்ப குழுவே திருமங்கலம் தொகுதியில் களமிறக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. வரும் தேர்தலில் திருமங்கலம் தொகுதியில் ஆர் பி உதயகுமார் போட்டியிட்டால் அவரை வீழ்த்துவதற்காக பல்வேறு பணிகளை முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதில் முதல் கட்டமாக திருமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட அதிமுகவினுடைய வட்ட கிளைக்கழக நிர்வாகிகள் என பல பேர் செயல்படாமல் இருப்பது யார், அவர்கள் ஆர் பி உதயகுமாருக்கு எதிராக இருப்பது யார், ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் யார் என்பதை இப்பொழுதே கணக்கெடுக்க ஆரம்பித்து விட்டதாகவும் இவர்கள் அனைவரையும் தற்பொழுதே திமுக பணம் கொடுத்து வளைத்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட் வரும் தேர்தலில் அவர்கள் அதிமுகவிற்கோ ஆர் பி உதயகுமாருக்கோ வேலை செய்யக்கூடாது என்பதுதான். மேலும் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் பல பேரையும் பணம் கொடுத்து அவர்கள் வரும் தேர்தலில் எந்த விதமான பணியையும் செய்யாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஆர் பி உதயகுமாரினுடைய வெற்றி வாய்ப்பை தடுக்க முடியும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஆர் பி உதயகுமார் வரும் தேர்தலில் திருமங்கலம் தொகுதியில் வெற்றி பெற முடியாது என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். காரணம், தென் தமிழகத்தில் அசைக்க முடியாத பெரும் சக்திகள் டிடிவி தினகரன், சசிகலா மற்றும் ஓபிஎஸ் போன்றோர்கள். இவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் ஒழிய ஆர் பி உதயகுமார் இங்கு வெற்றி பெற முடியாது. ஒருவேளை இவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்காமல் சென்றுவிட்டால் ஆர் பி உதயகுமார் இங்கு வெற்றி பெறுவது மிகப்பெரிய சிக்கல் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தென் தமிழகத்தில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக முக்குலத்தோர் சமுதாயம் மிகுந்து இருக்கிறார்கள். மேலும் இந்த தொகுதியிலும் முக்குலத்தோர் அதிகமாக வாழ்ந்து வருகிறார்கள். ஆர் பி உதயகுமாரும் அதே சமூகம்தான் என்றாலும் கூட எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்து கொண்டு முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனை நீக்கியதில் இவருக்கும் பங்கு இருக்கிறது என்ற விரக்தி அவர்களுக்கு இருந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வன்னியர்களுக்கான பத்தரை சதவீத உள் ஒதுக்கீட்டை வழங்கியதே எடப்பாடி பழனிசாமி தான். முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிராக தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருகிறார் என்ற ஒரு கோபமும் அவர்களுக்கு இருக்கிறது. இப்படி பார்க்கும் பொழுது ஓபிஎஸ் தயவு இல்லாமல் வரும் தேர்தலில் ஆர் பி உதயகுமார் வெற்றி பெற முடியாது என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.